Hi everyone, so good afternoon all. என் பேர் மாலினி. நான் Viyan IAS Academy சங்கரன்கோவில்ல ட்ரைனரா வந்திருக்கேன். இன்னைக்கு இந்தியன் பாலிட்டியில ஒரு இம்பார்ட்டன்டான ஆர்டிகல் பத்தி பார்க்க போறோம். So the amendment procedure of the Indian Constitution, அரசியல் அமைப்போட சட்ட திருத்த விதி, விதி முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அரசியல் அமைப்போட பகுதியில எக்ஸாக்டா பகுதி இருபது எதை பத்தி சொல்லுது அப்படின்னா அரசியல் அமைப்பின் சட்ட திருத்தத்தை பத்தி சொல்லுது. இப்ப நம்ம நாட்டோட அரசியல் அமைப்பை நம்ம எதுக்காக திருத்தம் செய்யறோம் அப்படின்னா மூணு காரணத்துக்காக. அரசியல் அமைப்பை எழுதும் போது ஒரு சில விஷயங்கள் அன்னைக்கு நமக்கு தேவைப்பட்டிருக்காது, பட் இப்ப நமக்கு தேவைப்படும். அப்ப அடிஷனுக்காக, இல்ல அன்னைக்கு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நமக்கு தேவைப்படல அப்படின்றப்ப டெலிஷனுக்காகவும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணலாம். இல்ல ஒரு விஷயத்தை நம்ம மாடிஃபை பண்ணணும் அப்படின்னாலுமே கான்ஸ்டிடியூஷனல் புக்கை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அமெண்ட்மெண்ட் பண்ணணும். சோ அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கான ப்ரொசீஜர் எதுல கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட்ல வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. சோ இத பார்லிமெண்டால மட்டும்தான் வந்து பண்ண முடியும் அமெண்ட்மெண்ட் அப்படின்றத. சோ பார்லிமெண்ட்ல உள்ள Lok Sabha as well as Rajya Sabha ரெண்டு பேருமே இந்த அமெண்ட்மெண்ட் ப்ரொசீஜரை இனிஷியேட் பண்ணலாம். சோ ரெண்டு பேரும் என்ன மெஜாரிட்டியை வந்து இதுல ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி. சோ சிறப்பு பெரும்பான்மைன்னு சொல்லுவாங்க. அந்த பெரும்பான்மை பலம் தான் எதுல இருக்கு அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட்ல. சோ பிரசிடென்ட் இதுக்கு கட்டாயமா அசன்ட் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பின் சட்ட திருத்தத்துக்கு என்ன கொடுத்தே ஆகணும் அப்படின்னா அசன்ட் கொடுத்துதான் ஆகணும். So thank you.